கடந்த 15 வருடங்களாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்தாபனங்களும் தனி மனிதர்களும் இந்த INGO என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸும் மிக கடுமையாக பாடுபட்டார்கள். குறைந்தபட்சம் அங்கு இந்த மிக பாரிய போர்க்குற்றங்களையும் இன சுத்திகரிப்பையும் ஒடுக்குமுறையையும் புரிந்த அந்த இராணுவ வீரர்களை முறையாக சாங்ஷன் பண்ண வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் பல வருடங்களாக, அதாவது ஆல்மோஸ்ட் 14 வருடங்களாக அது கைகூடவில்லை. நாங்கள், அதாவது தொழிற்கட்சியில் இருப்பவர்கள், லேபர் பார்ட்டியாக்கள் கடந்த பொது தேர்தலின் போது 3 முக்கிய வாக்குறுதிகளை அளித்திருந்தார்கள். அதில் முதலாவது இந்த சாங்ஷன். அதைத்தான் இன்று தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்து 9 மாதங்கள் ஆகிறது. அவர்கள் கடுமையாக உழைத்து அதற்குரிய ஆதாரங்களை இலங்கை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்து அவர்களுடைய ஒப்புதலுடன் தான் இந்த, அதாவது நாங்கள் ஒருவரை குற்றம் சாட்டும் போது சும்மா குற்றம் சாட்ட முடியாது, அதற்குரிய ஆதாரங்களை வழங்கி இந்த குறிப்பிட்ட 4 பேரையும் அவர்கள் சாங்ஷன் செய்திருக்கின்றார்கள். அது ஒரு முதல் படியாகத்தான் நான் பார்க்கின்றேன். உங்களுக்கு தெரியும், 3000 நாட்களுக்கு மேலாக அங்கு காணாமல் ஆக்கப்பட்டோர்களை தேடி எமது தாய்மார்களும் அவர்களுடைய சகோதரர்களும் தந்தைகளும் எத்தனையோ பேர் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு முடிவு வரவில்லை. ஆனால் இது அவர்களுக்கு ஒரு சிறிய உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இது ஒரு முதல் படிதான். நாங்கள், அதாவது பிரித்தானியாவில் இருப்பவர்கள் மாத்திரமல்ல, உலகளாவிய இருக்கிற தமிழர்கள், அதாவது ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் சேர்ந்து உடனடியாக இந்த நிலைமைகளை பயன்படுத்தி அடுத்த ஸ்டெப்பை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.